Gomathi அராஜகம் பண்ணதுனால கொந்தளிக்கிற பாண்டியன், கதிரை உசுப்பேத்தி வேடிக்கை பார்க்குற செந்தில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கிற மகன்களுக்கு இடையே பிரச்சனை வந்து தனியாக போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் கோமதி பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு முடிவெடுக்க போகிறாங்க. அந்த வகையில் இனி பாகுபாடு பண்ணி பிள்ளைகளை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாண்டியனுக்கு புரிய வைக்கிற விதமாக கோமதி பார்த்தீங்கன்னா கடைக்கு ஆவேசமாக போகிறாங்க. கடைக்கு போனப்போ செந்தில் அண்ட் பழனிசாமி இந்த மாதிரி எல்லாருமே இருந்த நிலையில் சும்மா தான் கடைக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா பேசி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா செந்தில் பழனிசாமி டீ குடிக்கிறதுக்காக வெளியே போகிறாங்க. அப்போது பாண்டியன் கோமதி கிட்ட, நீ சும்மா கடைக்கு வர மாட்ட, என்னாச்சு, எதனா பேசணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஆரம்பத்தில் நாசுக்கா பக்கத்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையும் பிள்ளைகள் ஒவ்வொருத்தங்களும் அடிச்சுக்கிட்டு தனித்தனியாக போகிறாங்க, இதனால் அவங்களுடைய அம்மா அப்பா நிம்மதி இல்லாமல் தவிக்கிறதா கோமதி பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்தோட பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதை எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்ட நிலையில், நீங்கள் பண்ணுறத பார்த்தா நம்ம வீட்லேயும் இதே மாதிரி பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரியா எனக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 3 பிள்ளைகளையும் ஒன்று போல் பார்த்து பழக்கணும், அதுதான் நல்ல அப்பாவுக்கு அழகு. ஆனால் நீங்கள் சரவணனை மட்டும் தூக்கி வச்சு பேசி மற்ற பிள்ளைகளை அவமானப்படுத்துறீங்க. ஆனால் இப்போது வீட்டுக்கு வந்த மருமக முன்னாடியும் அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வரதானே செய்யும். ஏதோ செந்திலன் கதிராக இருக்க போய் கண்டுக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் இதே தப்பை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாறுமாறாக பாண்டியனை பார்த்து கேள்வி கேட்குறாங்க கோமதி. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்ட நிலையில் சரவணனை மட்டும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிறது சரியா? மற்ற 2 பிள்ளைகளும் உங்களுக்கு பிள்ளைகள் தானே, ஸோ அவங்க உங்களுக்கு வேண்டாத பிள்ளைகளா? ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்க மனைவியை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை தவிர வேற அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? செந்தில் மனசுக்குள்ள நிறைய விஷயத்த வச்சுக்கிட்டு உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு வரான். இப்படியே போச்சு அப்படின்னா ஒரு நாள் இது பூகம்பமாக வெடிச்சு குடும்பமே ரெண்டாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு போகிறதுக்கு நான் விட மாட்டேன். அதனால தான் சொல்கிறேன், இனி 3 பிள்ளைகளையுமே ஒன்று போல் பார்க்க பழகிக்கோங்க. அந்த வகையில் இவங்க 3 பேரையும் பொண்டாட்டியோட சேர்த்து ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு புரிகிற வகையில் எல்லா விஷயங்களையுமே சொல்லிட்டாங்க. இதை வெளியிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த செந்தில் கதிரை தனியாக மீட் பண்ணி அப்பா கிட்ட அம்மா வந்து பேசினதை சொல்கிறாரு. ஸோ அந்த வகையில் செந்திலுக்கும் மீனாவை கூட்டிக்கிட்டு ஹனிமூன் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதனால தான் கோமதி பேசினப்போ எதையுமே சொல்லாமல் தனியாக நின்று வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா நடந்த விஷயத்த கதிர்கிட்ட சொன்ன நிலையில கதிருக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசையை செந்தில் தூண்டி விடுறாரு. எது எப்படியோ தங்கமயில் மட்டும் தனியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியம் போட்ட பிளானை உடச்சி 3 பிள்ளைகளுக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற வழியில் நல்ல காரியத்தை பண்ணிட்டாங்க கோமதி அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.